தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
இந்த மனுஷன் எதுக்கு இவளை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு? சூர்யா,
என்ன ஸ்டெல்லா?
என்னாச்சு சூர்யா?
ம் ஒன்றும் இல்லையே.
சூர்யா, நீங்கள் தான் அவளை பார்த்ததை நானும் பார்த்தனே.
அது ஒன்றும் இல்லை ஸ்டெல்லா, இவளை பாரேன், அப்படியே உன்ன மாதிரியே இருக்கா.
அதுக்கு
அதான் பார்க்கறதுக்கும் உன்னை போல இருக்கா. எங்க உன்ன மாதிரி திமிர் பிடிச்சாலோ வருவாளோன்னு பயமா இருக்கு. அதுலேயும் நீ ரொம்ப பெரிய வாயாடி வேற. அதான் ஸ்டெல்லா யோசிச்சு பார்த்தேன், உன்ன மாதிரி வந்துட்டா என்ன பண்றது?
யாரை பார்த்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அப்போ நான் திமிரு பிடிச்சவளா? என்னை பார்த்தா உனக்கு வாயாடி மாதிரி இருக்கா?
அச்சச்சோ சூர்யா, வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டியேடா. ஆ அது அப்படிலாம் இல்லை ஸ்டெல்லா.
இப்போ மட்டும் இவ என் கையில் இல்லாமல் இருந்தா உங்களை என்ன பண்ணுவேனே தெரியாது. சூர்யா, என்ன பண்ணுற என் பேத்தி? செல்லக்குட்டி, அத்தை இவளை கொஞ்சம் பிடிக்கிறீங்களா? ஆ தாமா ஸ்டெல்லா.
ஆ அம்மா, என் பொண்ணை நான் பார்த்துக்கிறேன். நீங்களும் ஸ்டெல்லாவும் வேலை இருந்தா போய் பாருங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இவளை அத்தை பார்த்துக்குவாங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல, நானே பார்த்துக்கிறேன்.
ஓ, எஸ்கேப் ஆக பார்க்குறியா? உங்கள் ரெண்டு பேருக்கு என்னதான் ஆச்சு? இவ என்னடானா பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறான், நீ என்னடானா வேணான்னு சொல்கிற. என்னடா ஆச்சு உனக்கு?
அம்மா அதான் நான் சொல்லிட்டேன்ல, நீங்கள் போங்க.
போங்க, ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இதே வேலையாக போச்சு.
ஆ என் செல்ல குட்டி அப்பா பாருங்க.
எப்படி நடிக்கிறான் பாரு. யோ, உனக்கு என்னதான் பிரச்சனை?
ஏ ஸ்டெல்லா அமைதியா இரு. நான் தான் என் பொண்ணு கூட பேசிட்டு இருக்கேன்ல, நடுவில் நீ வேற டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்க.
ஆ அது சரிதான்டா. நீங்கள் ரூமுக்கு வாங்க, உங்களுக்கு வச்சுருக்கேன் ஆப்பு. இவ மட்டும் தூங்கட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு.
ஐயோ சாயந்தரம் வரை இவளை வச்சு தான் தப்பிக்கணும். டேய் செல்லக்குட்டி, இவன் என்ன எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கான். டேய் எந்திரிடா, அப்பா கூடயும் கொஞ்ச நேரம் விளையாடலாமே. டேய் என்னடா இது, எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்க. என் செல்லக்குட்டி எந்திரிங்க.
என்ன அப்பாவும் மகனும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாம், எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கான்.
டேய், குழந்தைனா அப்படித்தான் இருப்பான்.
போடி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என் பையனுக்காக தான் ஒர்க்கெல்லாம் விட்டுட்டு அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு வந்தேன். ஆனால் இவன் என்னடானா கொஞ்சம் கூட கண்ணை முழிச்சு பார்க்க மாட்டேங்கிறான்.
ஆ அப்புறம் ஏன் பேசாமல் எந்திரிச்சு உன் கூட விளையாட வர சொல்லேன்.
ஆமாம், இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. அதை ஏன் நீயே சொல்லலாமே.
போடா மக்கு. ஆமாம் சார், ஒர்க்குக்கெல்லாம் போகிற ஐடியா இருக்கா இல்லையா?
போகணும், ஆனால் குழந்தைய பார்த்ததுலேருந்து போக மனசே இல்லை.
டேய், ஒழுங்காக எந்திரிச்சு போ, ஈவினிங் வந்து பார்த்துக்கலாம்.
ம் சரி சரி போகிறேன். மேடம்க்கு இப்போ என்னாச்சு?
என்ன என்னாச்சுன்னு கேட்குற?
இல்லை இவ்வளோ க்ளோஸாக பக்கத்தில் வந்து.
ஓ சாரி சாரி, நான் சும்மா தான்.
இவளுக்கு என்னாச்சு?
ஏ anu, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? இப்போ எதுக்கு நம்ம ரூமுக்கு வந்தோம்?
ஏ லூசு, அங்கே நின்று என்ன புலம்பிக்கிட்டு இருக்க?
ஆ அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
anu, ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்க தான் வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. டேய் ragu, எப்போவும் நம்ம இதே மாதிரியே இருக்கணும். நீ நான் நம்ம பையன், நீ நான் நம்ம பையன் மூணு பேரும் இப்படியே எப்பவும் போல் இருக்கணும். இதுதான் எனக்கு சந்தோஷம்.
கண்டிப்பா anu, எப்பவும் நம்ம ரெண்டு பேரும் இப்படியே தான் இருப்போம், சரியா?
ம்.
ம்மா. anu,
என்னடா?
அது வந்து ஒர்க்குக்கு நாளைக்கு போட்டுமா?
அப்போ இன்னைக்கு?
இன்னைக்கு நான் ஜாலியாக என் பையன் கூட இருப்பேன்.
ஓ அப்படியா? ஓகே சார், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. எனக்கு எதுவும் தேவையில்லை. நான் போய் என் வேலையை பார்க்க போகிறேன்.
ஏ anu, கொஞ்ச நேரம் இங்கேயே இரேன்.
அதெல்லாம் முடியாது, அத்தை இருக்காங்க.
அம்மாவா?
ஆமாம் ஆமாம், அவங்க மட்டும்தான் கிச்சனில் இருக்காங்க. நானும் இல்லைன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க.
அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், நீ ஃபர்ஸ்ட்டு உக்காரு.
ம் அதெல்லாம் முடியாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன். அவன் அழுதா கூப்பிடு.
ம் சரி. கடைசியில் இங்கே நம்மளையே உட்கார வச்சுட்டு போயிட்டாளே. பாத்தியாடா செல்லம், உங்கள் அம்மா எப்படி போகிறான்னு. அம்மா வரவும் ரெண்டு உத கொடுத்துடலாம், சரியா? ம் நீ என்னைக்கு அப்பான்னு கூப்பிடுவேன்னு நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்பாடி, மேலே உட்கார்றத விட கீழே உட்கார்றது தனி சுகந்தாண்டா. இதுதான் நல்லா இருக்கு, கம்ஃபர்டபுளாகவும் இருக்கு.
டேய் ரக்ஷன்.
என்ன மது?
ஆமாம், கீழே உட்காந்து என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
இப்போ நான் உட்காந்துருக்கிறது பிரச்சனையா, இல்லை கீழே உட்காந்துருக்கிறது தான் பிரச்சனையா?
என்ன நக்கலா? இல்லை, நீ கீழேயே உட்கார மாட்ட. இன்னைக்கு என்னமோ அதிசயமாக கீழே உட்காந்துருக்கியே, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. என்ன அப்படி பார்க்குற?
இல்லை, உன்னை புரிஞ்சுக்கவே முடியலையே, அதான்.
ஏன்?
ஒரு டைமில் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிற, கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா பேசுகிற, அதுதான்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
ஆ நான் தான் பார்த்தனே, நீ ராதாவை திட்டிக்கிட்டு இருக்கல,
ஆ அது அது வந்து அவ என்னோட அத்தை பொண்ணு. அவளை திட்டுனா உனக்கு என்ன?
அதான் ஏன்னு கேட்டேன்.
அதை எதுக்குமா உன்கிட்ட சொல்லணும்?
ரக்ஷன், இருந்தாலும் உனக்கு வாய் கொஞ்சம் ஓவர் தான்.
ஓ thanks thanks.
So அப்பா மெண்டல், இவனெல்லாம் வச்சு எப்படி தான் சமாளிக்கிறதோ தெரியல.
ஏய் மது, அவ காஃபி கப்பை மேலே கொட்டிட்டா, அதனால தான் திட்டினேன். போதுமா?
ஆனால் ரக்ஷன், அவ தெரியாமல் தானே பண்ணா. நீ ரொம்ப தான் பேசிட்ட.
சரி சரி விடு, நான் வேணா அவகிட்ட சாரி கேட்டுக்கிறேன்.
அதை ஃபஸ்ட்டு செய்.
ஆமாம், எங்கள் வீட்டில் யாரையும் காணோம்.
அத்தையும் ராதாவும் கோவில் போயிருக்காங்க. ஜீவாவும் வித்யாவும் ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. அப்புறம்
ஆ போதும் போதும், அடுத்து நான் சொல்கிறேன். ரகுவும் அண்ணியும் ரூமில் இருக்காங்க. கரெக்டா? அதுதானே?
ஆமாம் ஆமாம். டேய் ரக்ஷன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? தள்ளிப்போ.
அதான் வீட்டில் யாரும் இல்லையே, சும்மா பக்கத்தில் உட்காந்து பேசலாம்ல.
ம்.
தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு, கை முளைச்சு கால் முளைச்சு ஆடுது என் பாட்டுக்கு,
<laughs>
கண்ணா கண்ணா மூச்சு என் கண்ணா பின்னா பேச்சு.
போதும் போதும், இதுக்கு மேலே கேட்க என்னால் முடியாது.
ஏண்டி?
சகிக்கல நீ பாடுறத. என்னால் கேட்க முடியாதுப்பா.
ஏ மது, நான் சும்மா வாய்க்கு வந்ததை உளறிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், அந்த ஐசு பொண்ணு நல்லா பாடுவாளாமே.
ஆமாம் ஆமாம், இப்போ எதுக்கு அதை கேட்குற?
சும்மா தான் தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன். நானும் பாட்டு பாட அவங்கக்கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கலாம்ல.
ஆ, ரொம்ப தாண்டா ஆசை உனக்கும்.
ஏ மது, சும்மா தாண்டி சொன்னேன்.
நீ இப்படியே பேசிக்கிட்டே இரு, ஒரு நாளைக்கு இருக்கு உனக்கு நல்லா.
இவ என்ன நம்மளை பேசுன்றாளா பேசாதேன்றாளா? ஒன்றுமே புரியல.
ம், என் செல்லம்.
டேய் சரண், என்னதாண்டா உனக்கு பிரச்சனை? அதான் ஐஷு கிட்ட போய் பேசிட்டு வந்துட்டி, அப்புறம் என்ன உனக்கு? டே அர்ஜுன், எப்போ பார்த்தாலும் மேரேஜ் எப்போ எப்போன்னு கேட்டுக்கிட்டே இருக்கா. ஆமா, அப்போ கேட்க மாட்டாளா? என்னடா அர்ஜுன், என் நிலைமை புரியாம நீயும் இப்படி பேசுற? டேய் சரண், அந்த பொண்ணும் பாவம். எனக்குமே ஒன்றும் புரியல. என்ன? எதுக்குடா சரண் இப்போ உங்க சித்தி கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க? அதாண்டா எனக்கும் தெரியல. ஐசு வேற ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியலடா. ஒரே டென்ஷனா இருக்கு. சரி விடு, டைரக்டா உங்க சித்திக்கிட்டே கேட்டுடலாமே. அதான் கொஞ்சம் பயமாவும் இருக்கு. நீ இப்படியே பயந்துகிட்டே இருந்தா ஐஷு கிட்ட திட்டு வாங்க வேண்டியதான். என்னடா அர்ஜுன் நீயும் இப்படி சொல்ற? நான் சித்திக்கிட்ட என்னன்னு பேசுறது? ஐஷுக்கு தான் புரிய மாட்டேங்குது. இதுல அந்த கௌதம் வேற சித்திக்கிட்ட ஏதாவது சொல்லி திட்டு வாங்கி விட்டுக்கிட்டே இருக்கான். ஐஷு வேற எப்போ மேரேஜ் பண்ணிக்கலான்னு கேட்டுக்கிட்டே இருக்கா. நான் என்ன பதில் சொல்றதுனே தெரியல. ரொம்ப டென்ஷனா இருக்கு. இதுக்கு தான் என்ன மாதிரி சிங்கிளாவே இருக்கணுன்றது. இப்போ நீ உத வாங்க போற. இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கேட்டா ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க. ஐஷுவை சமாதானப்படுத்துறது எப்படின்னு ஒரு பிளான் சொல்லு. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஐஷுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். டேய், நான் தாண்டா உன் ஃப்ரெண்டு. இருந்துட்டு போ. சரி ஓகே, இப்போ என்ன தாண்டா பண்ண சொல்ற? ஐசு சொன்ன மாதிரி உங்க சித்தி கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேளு. மேரேஜுக்கு என்ன பண்ணலாம் சித்தின்னு கேளு. ம், ட்ரை பண்றேன். ட்ரை பண்றேன் இல்லை சரண்.
நீ அப்படித்தான் கேட்கணும். இல்ல ஐஷு ஒன்று உண்டு இல்லைன்னு ஆக்கிருவா. பரவாயில்லையா? ஐயோ வேணாப்பா சாமி, அவகிட்டலாம் என்னால் திரும்பவும் திட்டு வாங்க முடியாது. இந்த டைமே சொல்லிட்டு போயிருக்கா, நெக்ஸ்ட் டைம் வரும்போது மேரேஜ் எப்பன்னு சொல்லணும்னு. அப்படி இல்லைன்னா எனக்கும் அவளுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கா. என்னால் ஐஷு இல்லாமல் இருக்க முடியாதுடா. தெரியுதுல, அப்போ ஒழுங்கா பேசு. ம் கண்டிப்பாக சித்திக்கிட்ட போய் பேச தான் செய்யணும், வேற வழியே இல்லை. ஐஷுக்காக இதை பண்ணி தான் ஆகணும். இப்போவாது உனக்கு தோணுச்சே. இன்னொரு விஷயமும் இருக்குடா சரண். என்ன? எப்போ பார்த்தாலும் உங்கள் சித்தி பேச்சை கேட்டு ஒர்க்கு ஒர்க்குன்னு போகாத. ஐஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண பாரு. அந்த பொண்ணும் பாவம் தான்டா. பொண்ணு பார்த்ததுக்கப்புறம் எவ்வளோ நாள் இப்படியே வெயிட் பண்ணுவா? நீ சொல்கிறதும் கரெக்டு தான்டா அர்ஜுன். இப்போ என்ன பண்ணுறது? ஆமாம், என்ன கேளு. லவ் பண்ணுறதெல்லாம் நீங்கள், ஆனால் ஐடியா சொல்கிறது மட்டும் நானா? ப்ளீஸ்டா அர்ஜுன், சொல்லேன். என்னடா சொல்ல சொல்கிற? அதான் சொல்லிட்டேனே. ஓகே ஓகே சரி, இப்போ நேராக வீட்டுக்கு போக போறியா இல்லை? ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும். அதான் நான் பார்த்தேன், எங்கடா மச்சான் மனசு மாறிட்டானோன்னு நினச்சேன். டேய் அர்ஜுன், சின்ன வேலை தான்டா, முடிச்சதும் உடனே வீட்டுக்கு கிளம்பிடுவேன். போய் இன்னைக்கு சித்திக்கிட்ட பேச தான் போகிறேன். ஆனால் என்ன, இந்த கௌதம் தான். அவனுக்கு என்னதான்டா பிரச்சனை? அதான் எனக்கும் தெரியல. கௌதம் தான் சித்திக்கிட்ட ஏதாவது சொல்லி திட்டு வாங்கி விட்டுக்கிட்டே இருக்கான். ஐஷுவை பற்றியும் பேசிக்கிட்டே இருக்கான். சித்திக்கு அதனால தான் டவுட் வந்துருச்சோ என்னமோ. ஒருவேளை ஐஷு வேணான்னு நினைக்கிறாங்களோ? டேய் அர்ஜுன், என்னடா சொல்ற? அந்த மாதிரி மட்டும் இருக்கக்கூடாது. ஐஷு இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. நான் கண்டிப்பாக சித்திக்கிட்ட இதை பற்றி கேட்க தான் போகிறேன். இவன் இங்கே உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. டேய் சரண் வந்துட்டான்டா தொல்லை கொடுக்கறதுக்கே. டேய் அர்ஜுன், இப்போ என்ன சொன்ன? ஆ சார் வந்துட்டாங்கன்னு சொன்னேன். டேய் சரண், இங்கே என்னடா பண்ற? அம்மா உன்னை ஆஃபீஸ்க்கு தானே போக சொன்னாங்க. பார்த்தா தெரியல என்ன பண்றோன்னு. ஒரு காஃபி கூடவா குடிக்க விட மாட்டா? அதானே. டேய் நீ பேசாத, அவனை கெடுக்கிறதே நீதான்டா. ஆமா ஆமா நான் தான். டேய் அர்ஜுன் வேண்டாம், நானும் வேணான்னு தான் சொல்றேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிற. நீ எதை பத்தி சொல்ற? எதை பத்தி பேசுவாங்க? என்ன டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு தான் சொன்னேன். டேய் சரண், ஃபர்ஸ்ட் இவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணு. ஆமா ஆமா, என் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடா சரண். உன் பிரதர் கூடவே இரு, ரொம்ப நல்லா இருக்கும். டேய் என்ன நக்கலா? ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கௌதம் அண்ணா, நீங்க எவ்வளோ பெரிய ஆளு, உங்களெல்லாம் நான் போய் நக்கல் பண்ணுவானா? டேய் பேசாம இருடா அர்ஜுன். என்ன இங்க வந்து அந்த ஐஷு புராணம் தானா? டேய் கௌதம், உனக்கு எத்தனை தடவை சொல்றது, ஐஷுவை பத்தி பேசுற வேலை வச்சுக்காத. ஆமா ஆமா, அவளை பத்தி பேசிட்டா போதுமே, சாருக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துருமே. போடா பேசாம வேலையை பாடுறா. ஊர்ல இல்லாத அழகிய லவ் பண்ணிட்டான். முட்டைக்கண்ணி சோடா புட்டி.
டேய் கௌதம், நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. இதுக்கு மேல ஐஷுவை பத்தி பேசுன அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஏன் கௌதம், எப்போ பார்த்தாலும் சரண் கிட்ட வம்பு வச்சுக்கிட்டே இருப்பியோ? கொஞ்ச நேரம் கூட அவனை ஃப்ரீயா விட மாட்டேங்க, அப்படித்தானே? அவன் லவ் பண்ற பொண்ணை மேரேஜ் பண்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஆமா, எனக்கு எல்லாமே பிரச்சனை தான். அவ எங்க வீட்டுக்கு வரக்கூடாது. ஓ, அதனாலதான் சித்திக்கிட்ட ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்கியோ? ஆமா, இப்போ என்ன அதுக்கு? உன் கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்க தான் போறேன். என்ன அவமானப்படுத்தினவ என் வீட்டுக்குள்ள வரவா? இந்த கௌதம் அதுக்கு விடவே மாட்டான். அதை முத நீ புரிஞ்சுக்கோ சரண். அண்ணே சொல்றத கேளு. அந்த ஐஷு நமக்கு வேணாம். அதை நீ சொல்லாத. ஐஷு இல்லாம என்னால இருக்க முடியாது. அவளை தான் நான் மேரேஜ் பண்ணுவேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. ஓ, அவ்வளோ தைரியமா உனக்கு? அதையும் பார்த்துருவோம். ம், பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க. சரணுக்கும் ஐஷுக்கும் மேரேஜ் நடக்கும், அதை பாருங்க. டேய், உன் வாயை மூடுறா. ஆ, அங்க உங்களை யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. எங்க? அங்கதான் போய் பாருங்க. எங்க யாரையும் காணோம். டேய் அர்ஜுன், ஏன்டா? விடு விடு, போய் தொலையட்டும். இங்க இருந்து நம்மளை தான் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான். <laughs> இது கூட நல்லா.